அற்புத குழந்தை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவருடைய பெயரால் உங்கள் எல்லாரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். அற்புத குழந்தை இயேசுனுடைய திருவிழாவை கொண்டாடுவதற்காக நாம் இந்த நாட்களிலே நவநாள் கொண்டாடி நாம் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தையை நாம் தியானிக்கின்றோம். அந்த வார்த்தையை கேட்டு தியானித்து அதை புரிந்து கொண்டு அதை வாழ்வாக்குவது தான் உண்மையிலேயே அந்த திருவிழாவை அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடுவதற்கான ஒரு அடையாளமாக இருக்கும். அதனால் தினமும் பிரசங்கம் கேட்குறோம், ஏதோ இன்றைக்கும் ஒரு பிரசங்கம் கேட்குறோம் என்ற ஒரு நிலையிலே நாம் அதை கடந்து சென்று விடாமல் சற்று முயற்சி எடுக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்திலே தங்கும்படியாகவும் அதே நேரத்தில் அது நம்முடைய வாழ்வில் ஒரு நிலையான ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் இன்றைக்கு ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுக்கலாம். இன்றைக்கு நாம் சிந்திப்பதற்காக ஒரு அழகான ஒரு தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இயேசுதான் விண்ணகத்தினுடைய வாயில் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு தலைப்பு, அழகான ஒரு தலைப்பு. வாயில் வாசற்படி இல்லாத வீடுகளே கிடையாது. இல்லை, எந்த வீட்லேயும் வாசல்படி இல்லாமல் வீடு இருக்கா? இருக்காது. எல்லா இடத்துலையும் வாசல்படி இருக்கின்ற பொழுது தான் அதில் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி, என்னென்னா ஒரு பாதுகாப்பு உணர்வு இதெல்லாம் வரும் இல்லையா? இப்போ இரவில் தூங்கும் பொழுது வாயில் இருந்தாலும் கதவு இருந்தாலும் அதை மூடாமல் தூங்கினா எப்படி இருக்கும்? கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா? ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கதவை நம்ம கதவு இருக்குது அதை மூடிட்டு தூங்குறோம் அப்படின்னும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு நிம்மதியும் இருக்கும் இல்லையா? அதுதான் இப்போ எனக்கு அடிக்கடி நான் இன்றைக்கு காலையிலிருந்து நாங்கள் இங்கே இந்த கேம்பஸ்குள்ளே வந்ததிலிருந்து எனக்கு அந்த ஒரு வார்த்தை எனக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்குது, நிம்மதி, அமைதி அப்படியெல்லாம். ஏன்னா நிறைய நேரத்தில் இந்த நிம்மதி, அமைதி அதெல்லாம் ஒரு சில இடங்களுக்கு போகும்பொழுது அது கிடைக்கும். ஒரு சில இடங்களில் நம்ம அதை போகும்பொழுது கண்டிப்பாக அது கிடைக்கிறது. அது எனக்கு என்னவோ தெரியல, இந்த குழந்தை இயேசு பேராலயத்திற்குள்ள அந்த கேம்பஸ்க்குள்ளே வரும்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு மனதிற்குள்ளே ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை குழந்தை இயேசுவினுடைய அந்த முகத்தை பார்க்கிற பொழுதே அந்த மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, ஒரு அமைதி கிடைச்சிருது. நிறைய கஷ்டங்கள் இல்லாதவங்க யாருமே கிடையாது இல்லையா? துன்பங்கள் இல்லாமல் யாரும் கிடையாது. நிறைய பேர் நினைக்கலாம் சாமியார்கள்லாம் ஜாலியாக இருக்கிறாங்கன்ட்டு இல்லை. ஆனால் எங்களுக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். எத்தனையோ இரவுகளெல்லாம் அழுது கொண்டே உறங்கிய, உறக்கம் இல்லாமல் கடந்த இரவுகள் எல்லாம் உண்டு. நிறைய நேரத்தில் எனக்கெல்லாம் அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது எப்பயாவது வீட்டுக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிச்சின்னா, நான் ஊருக்கு வீட்டுக்கு போனேன்னா, வீட்டுக்கு போனால் என்னுடைய தம்பியோடைய குழந்தைகள் வீட்டில் இருப்பாங்க. அந்த குழந்தைகளை பார்த்த உடனேயே அல்ல அந்த குழந்தைகளோட பேசின உடனேயே அவ்வளவு நேரம் இருந்த கஷ்டங்கள், அந்த துன்பங்கள் அதெல்லாம் அப்படியே மறைஞ்சிரும். இப்போ கூட நான் என்னுடைய பங்கில் இருக்கும் பொழுது ஏதாவது மனசுக்கு சங்கடமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னா ஒரு வீடியோ கால் போட்டு எங்கள் தம்பி குழந்தைய பார்ப்பேன். ஒரு சின்ன பாப்பா இருந்திருக்கா, அவளை பார்ப்பேன். அவளுடைய அந்த மழலை குரலை கேட்கிற பொழுது அன்றைக்கு நாள் ஃபுல்லாக இருந்த அந்த கஷ்டம், அந்த துன்பம் அதெல்லாம் மறந்து முகத்தில் ஒரு சிரிப்பு வந்துடும் எனக்கு. குழந்தை அப்படின்னாலேயே அதுதான் குழந்தை இயேசுவினுடைய பல உருவங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அதில் ஒரு உருவம் குழந்தை இயேசு, பாலகன் இயேசு. அந்த ஒரு பிஞ்சு முகத்தை பார்க்கிற பொழுதே ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு அமைதி கிடைக்கிறது. இன்றைக்கு அந்த இயேசு சொன்ன வார்த்தைகள் யோவான் நற்செய்தியில் 7 முறை அவர் நானே அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்துவார். ஒரு சொற்றொடர் இருக்கும், நான் தான் அது, நான் தான் இது, நான் தான், நான் தான் என்று ஒரு 7 முறை சொல்லுவார். ஐ ஆம் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். I am the bread of life, I am the door அப்படிலாம். ஐ ஆம் ஸ்டேட்மெண்ட், நான் என்ற அந்த சொற்றொடர்கள் ஒரு 7 முறை அவர் சொல்கிறார். அதுவும் யோவான் நற்செய்தியில் பார்த்தோம்னா 6ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் சொல்லுவார், வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்வார். அந்த நானே. இரண்டாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் சொல்லுவார், உலகின் ஒளி நானே. மூன்றாவது தான் இன்றைக்கு நாம் கேட்ட ஒரு நற்செய்தியில் கேட்டது ஒன்று, 10ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் ஆடுகளுக்கு வாயில் நானே, அந்த வாயில் நான் தான் அப்படிங்கிறார். இதே 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் இன்னொன்றை சொல்லுவார், நல்ல ஆயன் நானே அப்படின்வார். இன்னொன்று 11ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் சொல்லுவார், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. அது ஒன்று. 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் சொல்லுவார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. கடைசியாக 15ஆம் அதிகாரம் முதல் வசனம் 5வது வசனம் ரெண்டுத்துலையுமே சொல்லுவார், நானே திராட்சை கொடி. ஒரு 7 முறை அந்த நானே என்ற சொற்றொடர்களாக பார்க்கலாம். 7 பிரசங்கம் வைக்கலாம் ஒவ்வொன்றையும் பற்றி. இன்றைக்கு அந்த மூன்றாவது நானே, வாயில் நானே என்ற அந்த ஒரு சொற்றொடரை மட்டும் நாம் இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். வாயில் கதவு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்குரிய பண்புகளை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு தோன்றியது. நிறைய சிந்தித்து பார்த்தேன். வாயிலுக்குரிய பண்புகள் என்ன? ஏனென்றால் அந்த வாயில் என்பவர் யார்? யாருன்னா அது இயேசு. அப்போ இயேசுவின் பண்புகள் தான் அந்த வாயிலுக்குரிய பண்புகள். வாயிலுக்குரிய பண்புகளை இயேசுவின் பண்புகள் என்று நாம் சொல்லலாம். அப்போ அந்த பண்புகளை, வாயிலுக்கே உரிய அந்த தனித்துவமிக்க அந்த பண்புகளை இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போம். அதை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒப்பிட்டும் பார்த்து நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதற்கு நாம் இன்றைக்கு சற்று முயற்சி எடுக்கலாம். இப்போது ஒரு 6 பண்புகளை இன்றைக்கு நாம் கொஞ்சம் சுருக்கமாகவே நம்ம பார்க்கலாம். ஒரு 6 பண்புகள். வாயில் அப்படின்னாலே ஒரு அணுகலை வழங்குகிறது அப்படின்னா ஒரு அக்சஸ் கொடுக்கும். ஒரு வாசப்படி அப்படின்னா it gives access to us. நமக்கு உள்ள நுழைவதற்கு ஒரு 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 அனுமதி அல்லது ஒரு அக்சஸ் கொடுக்கிறதுன்னு சொல்ல, ஒரு அணுகல், அதை அணுகி செல்லலாம். வாயில் அப்படின்னாலே அதை நாம் அணுகலாம். எந்த இடத்துல வாயில் கதவு இருந்தாலும் நாம் அதை அணுகலாம். ஏன்னா மனிதர்களாகிய எல்லாருக்கும் அந்த உரிமையை கொடுக்கிறது அந்த வாயில். வாயிலாக இருந்தால் நீங்கள் வாயிலை நோக்கி வரலாம், நீங்கள் என்னை அணுகி வரலாம். அப்போது இயேசுதான் வாயில் என்று சொல்லுகிற பொழுது அந்த வாயிலை நாம் எல்லோரும் அணுகி செல்ல வேண்டும். அதுதான் முதல் கருத்து. அந்த வாயிலை அணுகி செல்லுவோர் அதில் நுழையலாம். நான் அணுகவே மாட்டேன், அந்த வாயில் கிட்டவே போக மாட்டேன் அப்படின்று நாம் நினைத்து கொண்ட இருந்தால் நம்ம உள்ள நுழைவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போகும். ஏன்னா ஆண்டவர் தான் சொல்றார், என்ன நானே வாழ்வும் வழியும் உண்மையும். நான் தான் வழி, நான் தான் உண்மை, நான் தான் வாழ்வு. அப்போ என் வழியாய் வாங்க, உள்ள வாங்க, என்னை அணுகி வாருங்கள் அப்படின்னு அவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அப்போ இந்த வாயில் அப்படின்னா நம்முடைய நற்செயல்கள், நாம் செய்கிற பக்தி முயற்சிகள் அல்லது நம்முடைய அறிவு திறமையால் நாம் செய்கிற மனித முயற்சிகள், இதெல்லாம் வாசல் கிடையாது. கடவுளுடைய இல்லத்தில் நுழைவதற்கு நாம் செய்கிற இந்த பக்தி முயற்சிகளோ, நம்முடைய அறிவு திறமையால் நாம் செய்கிற செயல்களோ அல்லது நற்செயல்களோ அது வாயில் அல்ல. வாயில நுழைவதற்கு அது உதவியா இருக்கும், ஆனால் அது வாயில் அல்ல. வாயில் யார் அப்படின்னா அது இயேசுதான் வாயில். எனவே அந்த வாயிலை மனிதர்களாகிய நாம் நம்முடைய நற்செயல்களால், நம்முடைய பக்தி முயற்சிகளால் அணுகி செல்ல வேண்டும். அவ்வளவுதான். அதுதான் முதல் கருத்து. இரண்டாவதாக, ஒரு வாசல் படி அப்படின்னா அந்த வாசல் படிக்கு வெளியே ஒன்று, உள்ள ஒன்றுன்னு பிரிக்கலாம். உள்ளே வெளியே அப்படின்னு பிரிக்கலாம். அப்போது உள்ளே வெளியே அப்படின்னும் போது இயேசுதான் அந்த வாயில் அப்படின்னா அது அவர் அதை பிரித்து காட்டுறார். என்ன பிரித்து காட்டுகிறார்? ஒரு புறம் பாவ வாழ்க்கை, இன்னொரு புறம் அங்கே ஒரு புண்ணிய வாழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மரணமும் இருளும் நிறைந்த ஒரு உலகம், உள்ள இன்னொரு பக்கம் வாழ்க்கையும் ஒளியும் நிறைந்த ஒரு உலகம். இயேசு அதை பிரித்து வைக்கிறார், பிரித்து காட்டுறார். அந்த வாயில் வழியாய் அந்த இருள், மரணமும் இருளும் சூழ்ந்த அந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் இந்த வாயிலை அணுகி இதன் வழியாய் உள்ள வரணும். உள்ள வந்தா நீங்கள் வாழ்வடைகிறீர்கள். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் வரமாட்டேன், நான் அணுகி வரவே மாட்டேன், வெளியிலே இருப்பேன் அப்படின்னா நீங்கள் இருளிலேயே தான் நாம் இருக்க போகிறோம். நாம் இருளிலேயே தான் கிடப்போம். நான் இருள் சூழ்ந்த அந்த வாழ்க்கையிலேயே நான் வாழ்ந்து விடுகிறேன், ஒரு நடைப்பிணமான ஒரு வாழ்வையே நான் வாழ்ந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி நாம் அங்கேயே தான் இருப்போம். ஆனால் நான் வாழ வேண்டும். இன்றைக்கு நற்செய்தியை நாம் கேட்டோம். நிறை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடந்து இந்த பக்கம் வரணும். அந்த பக்கம் இருந்து ஆண்டவர் வழியாய் கடந்து உள்ள வந்துடணும்.
மூன்றாவதாக கதவு அப்படின்னா ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. கதவு இருந்தாலேயே நமக்கு பாதுகாப்பு. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா அம்மா எங்கேயாவது வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க, பிள்ளைகளை விட்டுட்டு போகும்போது மறக்காமல் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்க? வீட்டை பூட்டிக்கிட்டு, கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே ஏறு, நாங்கள் வந்து தட்டினாதான் கதவு திறக்கணும், வேற யாராவது கதவு தட்டினா திறந்துடாத. அப்போது அந்த கதவு அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது இல்லையா? அது மூடப்பட்ட அந்த கதவு ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. அப்போ இயேசுதான் நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய ஆத்மாவை பாதுகாக்கிறவர் ஆண்டவர் இயேசு. அதான் திருப்பாடல் 18 2வது வசனத்தில் நான் படிக்கிறோம் இல்லையா, ஆண்டவர் அவரே என் அடைக்கலமும் என் கோட்டையும் ஆவார். நம்மை காத்துக்கொள்ளுகிற கடவுள் அவர். அப்போ அவர்தான் அந்த வாயில் அப்படின்னா தைரியமாக நம்ம உள்ள இருக்கலாம். இயேசு நம்மை காத்து கொள்ளுகிறார், நமக்கு எந்த பயமும் இல்லை, எந்த அச்சமும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். அப்போ நாம் செய்ய வேண்டியது அவருடைய அந்த கதவிற்குள்ளே நாம் இருக்கணும், அவ்வளோதான். அவர் சொல்லுகிற அந்த வாயில் வழியாய் நுழைந்து நாம் உள்ளே இருக்கணும். நுழைய மாட்டோம்னு வெளியில் இருந்தோம்னா நாம் ஆபத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆபத்தில்லாமல் தைரியமாக, ஒரு சந்தோஷமாக, அமைதியாய், நிம்மதியாய் இருக்கணுமா? உள்ள வாங்க. இதுதான் அவருடைய அழைப்பு. நான்காவது, வாசல் அப்படின்னா எப்பயுமே மூடி இருக்காது, அது கண்டிப்பாக திறக்கும். தட்டுனா திறக்கும் இல்லையா? நற்செய்தியில் ஒரு இடத்துல இயேசு சொல்லுவார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். நாம் தட்டணும், நாம் தட்டினா அந்த கதவு திறக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் இன்னொன்று வாசித்தோம். இன்றைக்கு முதல் வாசகம் திருவெளிப்பாடிலிருந்து வாசித்தோம். அதில் ஆண்டவர் சொல்லுவார், நான் உங்கள் இதய கதவை தட்டுகிறேன், யாரெல்லாம் அதை திறக்கிறீர்களோ நான் உள்ள வந்து உங்களோடு விருந்து உண்பேன் அப்படிங்கிறார். அப்போ ரெண்டு இருக்கு. ஒன்று, நாமும் அந்த கதவை தட்டணும், இயேசுவின் இதய கதவை நாம் தட்டணும், அவர் திறப்பார். இயேசு நம்முடைய இதய கதவை அவரும் தட்டுவார், நாமும் திறக்கணும். அப்போ இந்த கதவு அப்படின்னாலேயே அது திறக்கணும். ஆனால் இங்கே கட்டாயப்படுத்த மாட்டாங்க, யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நீ வந்து இந்த வாயில் வழியாக உள்ள போ அப்படின்னு யாரும் உங்களை பிடித்து தள்ள மாட்டார்கள். அதனால் அந்த மீட்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு தனி மனிதனும் முடிவு செய்ய வேண்டியது. எனக்கு மீட்பு வேண்டுமா? அப்போ நான் அவருடைய இதய கதவை தட்டுகிறேன், அவர் திறப்பார், நான் உள்ளே போகணும், அவ்வளோதான். ஐந்தாவதாக நம்ம பார்க்கலாம், வாசல். அந்த வாயிலை இயேசு நான் தான் வாயில் என்று சொல்லுகிற பொழுது அந்த வாயிலை நீங்கள் பயன்படுத்துங்கள். அப்படியே விட்டுறாதீங்க, ஏதோ கடந்து போயிடாதீங்க. அப்படியே வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி, ஏதோ டூரிஸ்ட் மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு போயிடக்கூடாது. ஏதோ பிக்னிக் வந்த மாதிரி, ஏதோ பொருட்களை எல்லாம் அதிசயமாய் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு போயிடாதீங்க. இந்த வாயிலை பயன்படுத்துங்கள். இன்னைக்கு தேர்பவனி முடிகிற பொழுது பங்கு தந்தை சொன்னார் இல்லையா, இங்கே ஒரு வாயில் அமைக்கப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்துங்கள், எல்லாரும் அதன் வழியாய் உள்ளே போயிட்டு அப்புறமா நீங்கள் அமரக்கூடிய இடத்துக்கு போங்க அப்படின்னார். பயன்படுத்தணும்னு சொல்றார். இயேசுவும் அதைத்தான் சொல்லுகிறார், என்னை பயன்படுத்துங்கள், நான் தான் உங்களுடைய வாயில் அப்படிங்கிறார். பயன்படுத்துங்கள். அடுத்தது, ஒரு வாசல் படினா அது நம்மை வரவேற்கிறது, welcome பண்ணுது நம்மளை. வெல்கம்ன்ற போர்டு யாரும் வந்து வீட்டுக்கு உள்ளே வைக்க மாட்டாங்க, வெளியில் வாசல் படியில் தான் வைப்பாங்க இல்லையா, welcome அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அது நம்மை வரவேற்கிறது. இயேசு நம்மை வரவேற்கிறார். இயேசு நம்மை வரவேற்கிறார். முடிவு செய்ய வேண்டியது நாம தான். முடிவு செய்ய வேண்டியது நாம தான். இன்றைக்கு நற்செய்தியில் ஆடுகளுக்கு வாயில் நானே அப்படின்னு சொல்கிற பொழுது அதனுடைய ஒரு சின்ன பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த பாலஸ்தீன் நாட்டில் வந்து அந்த காலத்தில் இரண்டு வகையான ஆட்டுக்கொட்டில்கள் இருந்ததாக சொல்லுவாங்க. அதாவது காலத்திற்கேற்ப குளிர்காலத்திற்கு ஒரு ஆட்டுக்கொட்டிலும், வெயில் காலத்தில் ஒரு இன்னொரு வகையான ஆட்டுக்கொட்டில்கள் அப்படின்னு இருக்கும். அந்த குளிர்காலத்தில் வந்து பெரிய ஆட்டுக்கொட்டில், பெரிய நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் கட்டப்பட்ட கூரையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆட்டுக்கொட்டில், அதில் கதவெல்லாம் இருக்கும். அப்போ ஆடுகள் எல்லாம் யாரெல்லாம் நிறைய ஆடுகள் வச்சுருக்காங்க எல்லாருமே வரலாம். ஊரில் ஒரு 10 பேர் 15 பேர் அவருடைய மந்தைகளை உள்ளே கொண்டு வந்து அடைத்து வைக்கலாம். ஏன்னா இந்த குளிருக்கு அந்த ஆடுகளில் பத்திரமா இருக்கும், உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க. அதற்கு ஒரு காவலாளி இருப்பான். அது ஒரு வகையான ஆட்டுக்கொட்டில். அந்த காவலாளி கதவை திறக்க மாட்டான். யாரெல்லாம் ஆயர்கள் என்று அவனுக்கு தெரியுமோ அவர்கள் வந்தால் மட்டும்தான் அவன் திறப்பான். இன்னொரு ஆட்டுக்கொட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில், கோடை காலத்தில் நிறுவப்படுது. அது வந்து மேற்கூரையெல்லாம் இருக்காது, கருங்கற்களால் ஒரு சுற்றி ஒரு சுவர் மாதிரி எழுப்பப்பட்டிருக்கும். இன்றைக்கு கூட சில கிராமங்களில் நம்ம அதை பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட உயரம் வரையும் இருக்கும், ஒரு 4 அடி 5 அடி. இந்த ஆடுகள் எகிரி குதிக்காத அளவிற்கு அந்த ஒரு உயரத்தில் கட்டப்பட்டிருக்கும். சில இடங்களில் அதற்கு மேலே முள்ளெல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன் முள் போடுறாங்கன்னா, ஒன்று ஆடுகளும் வெளியில் போகக்கூடாது, அதை தாண்டி வெளியிலிருந்து திருடனும் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அப்படி தான் இருக்கும். ஆனால் அங்கே கதவு இருக்காது, கதவு ஒன்று இருக்காது. அந்த கதவு இல்லாத இடத்துல ஒரு சின்ன ஒரு ஆடு அல்லது ஒரு மாடு வெளியில் வர அளவுக்கு தான் வழி இருக்கும், அந்த அளவுக்கு தான். அந்த இடத்துல இரவு நேரத்தில் அந்த மேய்ப்பன் படுத்திருப்பான். அந்த ஆயன் அங்கே தான் படுத்துக்குவான். அந்த கேப்பில் தான் அவன் படுத்து வருவாங்க. அப்போ அந்த கேப் வந்து அவன் தான் அடைக்கிறான். அவன்தான் அந்த கொட்டிலுக்கு கதவாக இருப்பான். அப்போ எந்த விலங்குகளும் ஆடுகளும் உள்ளிருந்து வெளியில் வராது. வெளியில் இருக்கிற மற்ற விலங்குகளோ அல்லது மனிதர்களோ உள்ளே போகவும் முடியாது. அவன்தான் கதவாக இருக்கிறான். இயேசு இன்றைக்கு சொல்வது அந்த ஒரு கொட்டிலை போலதான். அவர்தான் நமக்கு வாயில்.
எனக்கு அதை தான் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த குழந்தை இயேசுவினுடைய திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கொண்டாடுவதற்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா வெறுமனே ஏதோ அலங்காரங்கள் செய்து நாம் கொண்டாடுவது அப்படின்றதல்ல. உண்மையாகவே ஆண்டவர் நம் உள்ளத்தில் வரணும், அவருடைய இல்லத்திற்குள் நாமும் செல்ல வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு விழாவாக இருக்கும். அப்போது இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிற அல்லது ஒரு அழைப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய உள்ளத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், கடின உள்ளத்தோராய் இருக்காதீங்க. நானே வாயில், என்கிட்ட வாங்க, என் வழியாய் உள்ள வாங்க என்று நான் அழைக்கிறேன். கடின உள்ளம் கொண்டவர்களை வரமாட்டேன் அப்படின்னு இருக்காதீங்க, அடம் பிடிக்காதீங்க, வாங்க உள்ள, நான் உங்களை காத்துக்கொள்கிறேன். எல்லாரும் வரலாம், பாவிகளும் வரலாம், நான் பாவிகளைத்தான் தேடி வந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். வாங்க, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு வாழ்வை கொடுக்கிறேன், நிலை வாழ்வை கொடுக்கிறேன் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறார். முடிவு செய்ய வேண்டியது நாம தான். உள்ள போறோமா இல்லையா, நுழைவதா வேண்டாமா? ஒரு நிமிடம் கண்களை மூடலாம், கண்களை மூடி ஜெபிக்கலாம் ஆண்டவரிடத்தில். இயேசுவே, எங்களுக்கு ஒரு நல்ல மனதை தாரும், ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். நாங்கள்லாம் சில நேரத்தில் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருள் சூழ்ந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இருளிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவே, நீர்தான் வாயில் என்பதை இன்றைக்கு எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர். உன் வழியாய் நாங்கள் நுழைந்து வாழ்வு பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். என்னுடைய உள்ளத்தை ஆசிர்வதியும், ஒரு நல்ல எண்ணங்களை தாரும் என்று ஜெபிப்போம். இந்த நேரத்தில் எனக்கு கடைசியாக ஒரு பாடலோடு முடிக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பழைய பாடல் ஒன்று, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற ஒரு பாடல் ஒன்று இருக்குது. எல்லாருக்கும் தெரியல, ஏன்னா ஆண்டவர் சொல்லுங்க, அதில் தான் சொல்கிறார், தட்டுங்கள் திறக்கப்படும். இல்லையா? என்ன, எதை தட்டணும்? எதை தட்டணும்? ஆண்டவருடைய அந்த இதய கதவை நாம் தட்டணும் அப்படின்றார். ரொம்ப பிடித்த பாடல், ரொம்ப அழகான பாடல். எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், அட்லீஸ்ட் அந்த 4 வரிகளாவது தெரியும் பல்லவி. ரொம்ப அழகான பாடல். இயேசுனுடைய பிறப்பிலிருந்து இறக்கின்ற வரை இருந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு குட்டி நற்செய்தியாய் அதில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த ஒரு பாடலை ஒரு முறை பாடல். எனக்கு இந்த பழைய பாடல் இன்றைக்கு வருகை பாட்டு பாடும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். தலைவா உன்னை வணங்கன்னு அந்த பழைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அப்படியே அந்த வாயில் வழியாய் நுழைகிற பொழுது உண்மையிலேயே மோட்சத்தில் நுழைந்த ஒரு உணர்வு உண்மையிலே எனக்கு கிடைச்சது. சரி, மீண்டும் இன்னொரு பழைய பாடலை நான் பாடி அதுலேயும் ஒரு 2 வரிகளை சிந்திக்க நாம் முயற்சி எடுப்போம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்லகேம் நகரின் மாட்டு தொழுவமதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசுபிரான். 6 வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆகமங்கள் 56இனையும் ஐயம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். ஜெருசலம் நகரில் பாஸ்கா பண்டிகைக்கு பரமர் போனாரே. 12 வயது நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே. இயேசுவின் கேள்வியில் ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இளமை செய்த திறமையில் பாஸ்கா பெருமையை வளர்த்தாரே. இளமை பருவத்தில் எளிய வாழ்க்கையின் இருப்பிடமானாரே. இந்த வேளையில் இயேசுவின் தந்தை சூசையும் மறைந்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.
தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தனையனும் செய்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. நிலங்களை உழுவது போ உள்ளத்தை உழுங்கள் என்று உலகப்பிதா சொன்னபோது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவர் தொண்டு என்றார். இயேசு ஆண்டவர் தொண்டு என்றார். எல்லாம் சேர்ந்து பாடலாமா? கேளுங்கள் தரப்படும்,
திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
இன்னொரு முறை சேர்ந்து பாடுவோம். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பாதி பாட்டு தான் பாடியிருக்கிறோம், மீதி பாட்டு வீட்டில் போய் பாடலாம். பெரிய பாட்டு, ரொம்ப பிடிச்ச ரெண்டு வரிகள். நிலங்களை உழுவது போ உள்ளத்தை உழுங்கள் என்று உலகப்பிதா சொன்னபோது. இந்த நிலங்களை உழுவது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. கலப்பை வைத்து நிலம் உழுவது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? வெரி குட், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அட்லீஸ்ட் ஏன்னா இந்த டிராக்டர் வச்சு விடுறதில்ல, ஏர் மாடு வச்சு அந்த கலப்பை வச்சு விழும்பொழுது என்ன நடக்கும்? அங்கே என்ன நடக்கும்? மாடு நடக்கும், மனுஷன் நடக்கும், அதெல்லாம் கரெக்டாக. வேற என்ன நடக்கும்?
அந்த மண் மாறும் இல்லையா? அடியில் இருக்கிற மண் மேலே வரும், மேலே இருக்கிற மண் அந்த மாற்றம், அது நல்லா அந்த மாற்றம் வந்தால் தான் அடியில் இருக்கிற மண் எல்லாமே அப்படியே மேலே வரணும், மேலே இருக்க மண் அது மாறி உள்ளே போகணும். அந்த ஒரு மாற்றம் வந்தால்தான் அந்த நிலம் பண்பட்ட நிலமாக இருக்கும். அப்போ தான் அது நிறைய விளைச்சலை கொடுக்கும். அழகாக எழுதியிருக்கிறாங்க இல்லையா? நிலங்களை உழுவது போல இன்றைக்கி எதை உழணும் அப்படின்றாங்க? நம்முடைய உள்ளம். இதை குத்தி திறக்கணும். இப்போ குத்தி திறந்து போனால் உள்ளே இருக்கிற எல்லா தீயவைகளும் வெளியில் போகணும். மனசுக்குள்ள எல்லாம் கஷ்டம்தான், தீமைகள் தான் இருக்குது, தீய எண்ணங்கள் இல்லையா? அது எல்லா தீய செயல்கள் என்னென்னமோ இருக்குது, எல்லாம் குப்பைகள், அதெல்லாம் தூக்கி வெளியில் போடுங்க. இன்றைக்கு இந்த ஆண்டவரை, அற்புத குழந்தை இயேசுவினுடைய அந்த பண்புகளை, அந்த வாயிலின் பண்புகளை உள்ளே கொண்டு வாங்க, அதை உள்ளே போகட்டும். இந்த மாற்றம் வந்தால் நிச்சயம் நாம் எல்லாம் இன்றைக்கு பலன் பெறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நாம் வாழ்வு பெறுவோம். நம்ம கொண்டாட இருக்கிற அந்த அற்புத குழந்தை இயேசுனுடைய இந்த திருவிழா உண்மையிலேயே மனதிற்கு ஒரு அமைதியையும் நிம்மதியையும் நிறைந்த மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த ஆண்டு நிச்சயம் மாறும். அப்போ அந்த ஒரு முயற்சியை நாம் எடுத்தோம் என்றால் நிச்சயம் நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் அவர் சொன்னது போல, இன்றைக்கு அந்த நற்செய்தியில் சொன்னது போல நிறை வாழ்வை கொடுக்க வந்தேன்னு சொன்னார். அந்த நிறை வாழ்வை, நிலை வாழ்வை நாம் எல்லாருக்கும் அவர் கொடுத்து மகிழ்வார். ஆமென்.